Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இப்படியா தைரியத்தை இழந்துவிட்டு நிற்பாய்? என்ன நடந்துவிட்டது என்று இப்படி தைரியத்தை இழந்துவிட்டு நிற்கிறாய்? உன்னுடைய தைரியம்தானே உனது வாழ்க்கை. அதை ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை? எப்பொழுதுமே நீ ஆயிரம் துன்பங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், அனைத்தையும் இழந்து நிற்கலாம். ஆனால் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழந்துவிடக்கூடாது. எதற்காக இத்தனை சோகங்களை உன் முதுகில் சுமந்து கொண்டு நிற்கிறாய்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படியா இந்த வாராகி உன்னை விட்டு விடுவேன் என்று நினைத்தாய்? நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீ படும் கஷ்டங்களும் துன்பங்களும் சிறிதல்ல, நிறையதான். ஆனால் அது உன்னுடன் இருந்தே விடும் என்று நீ நினைக்காதே. அதை தள்ளிவிடவும் உதறிவிடவும் இந்த வாராகி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த வாராகியின் அன்புக்குள் நீ இருக்கும் பொழுது ஏன் தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? முதலில் தைரியமாக இரு. நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை இழந்து விடாதே. உன்னுடைய தைரியத்தை நீ இழந்து தவிக்கும் பொழுது எதுவுமே நடந்து விடாது. ஒன்று புரிந்து கொள், உன்னுடைய தைரியத்தை நீ இழக்கும் பொழுது அனைத்தையும் இழந்து விடுகிறாய். ஆனால் அதற்கு முன்னால் நீ எத்தனையோ இழந்திருப்பாய். ஆனால் உன்னுடைய தைரியம் நீ இழக்கவில்லை என்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கும். நீ அனைத்தையும் இழந்து நிற்கும் பொழுது உன்னுடைய மனது என்ன சொல்லும் என்றால், தைரியமாக இருப்போம் என்று. ஆனால் நீ அந்த தைரியத்தையே இழந்துவிட்ட பிறகுதான் நீ அனைத்தையும் இழக்கிறாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரா வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நீ வாழ். அந்த கஷ்டங்கள் உன்னை தாக்கும் பொழுது நீ இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டால் நீ வாழ வேண்டிய வாழ்க்கையையே தள்ளிவிடுகிறாய். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்திற்குள் தான் வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் நீ கஷ்டப்பட்டு வந்துவிட்டால் நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடலாம். பிறகு உனக்கு கஷ்டம் என்பதே மறந்து போய்விடும். அந்த நிலையே சூழ்நிலையே மாறி போய்விடும். அதை விட்டுவிட்டு நீ இப்பொழுது படும் கஷ்டத்திற்காக வாழ்க்கையை விட்டு விலகிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை கிடைக்கும் பொழுது நீ எதை வைத்து வாழுவாய்? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை நிரந்தரமானது, கஷ்டங்கள் நிரந்தரமே கிடையாது. அதை நீ புரிந்து கொள். வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையானது உன் உயிர் இருக்கும் வரை நீ சந்தோஷமாக வாழலாம். ஆனால் அத்தனை காலங்களும் உன்னுடன் கஷ்டங்கள் வந்துவிடுமா? அல்லது துயரங்கள் அப்படியே நின்று விடுமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நாள் வாழும் வாழ்க்கை மறுநாள் கிடைத்து பார்த்திருக்கிறாயா? அதுபோல்தான் எல்லாமே. அதனால் நீ தைரியத்தை என்றுமே இழந்து விடாதே. உனக்கு நான் சொல்லும் வார்த்தைகள் ஒன்றே ஒன்றுதான், தைரியம்தான் வாழ்க்கையே. ஆயிரம் சொத்துக்களை வைத்து கொண்டிருப்பவன் ஒரு நிமிஷமாவது தைரியத்தை இழந்துவிட்டால் அதை பாதுகாக்க முடியுமா? அதை நீ யோசித்துப்பார். ஆனால் ஒன்றுமே இல்லாதவன் தைரியமாக இருந்தால் அவன் எவ்வளவு சொத்துக்களை சேர்க்க முடியும் தெரியுமா?
அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாராகி சொல்லும் கருத்தில் அத்தனை வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். உன்னை கோழையாக்கி பார்ப்பதோ, உன் வாழ்க்கையை சிதைத்து பார்ப்பதோ, உன்னை பைத்தியக்காரனாக அலைய விடுவதோ இந்த வாராகியின் வேலை இல்லை. உன்னை நல்ல விதமாகவும் பொறுப்பானவனாகவும் குடும்பத்தின் தலைவனாகவும் ஒரு தலைவியாகவும் வாழ வைப்பதுதான் இந்த வாராகியின் கடமை. அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்தில் நீ தைரியமாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் நீ தைரியத்தை இழந்து நிற்கிறாய். சிறிது கூட யோசிக்காதே. அனைத்தையும் நீ இழந்து விட்டாய், பிறகு எப்படி தைரியம் வரும் என்று நினைக்காதே. தைரியத்தை முதலில் கைவிட்டு விடாதே. அதை பிடித்துக்கொள், கெட்டியமாக பிடித்துக்கொள். ஏனென்றால் ஒரு பொருள் தண்ணியில் அடித்து செல்லும் பொழுது உன்னால் கெட்டியமாக பிடித்து கொள்ள முடியாது. ஆனால் உன்னுடைய தைரியம் உனக்குள் இருக்கும். உன்னுடைய உயிரானது இருக்கும் வரை உன்னுடைய தைரியமானது இருக்கும். அதனால் நீ அந்த தைரியத்தை பலமாக கைப்பற்றிக்கொள். பிறகு உன்னுடைய சூழ்நிலைகள் மாறும். உன்னிடம் இருக்கும் அனைத்து பொருட்களும் அனைத்து உடைமைகளையும் நீ இழந்தால் கூட உன்னுடைய தைரியத்தை நீ இழக்காமல் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உன்னிடம்தான் தைரியம் இருக்கிறதே. அதை வைத்துக்கொண்டு எத்தனை செயல்களை வேண்டுமானாலும் செய்யலாம். உடம்பில் தெம்பும் மனதில் தைரியமும் உள்ளவன் என்றாவது தோற்றிருக்கிறானா? அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை இழந்தவனோ, சொத்து சொகத்தை இழந்தவனோ, தாய் தகப்பனை இழந்தவனோ, மனைவி மக்களை இழந்தவனோ எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை இழந்துவிட்டான் என்றால் அவன் வாழ்ந்துவிட முடியாது. ஆனால் அத்தனையும் இழந்தவன் தைரியத்தை இழக்காமல் இருந்தால் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவனுடனே வாழ்ந்து கொண்டிருப்பது தைரியம்தான், சொத்து கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் என்றுமே இழந்து விடாதே. அதை வைத்துக்கொண்டு நீ சாதிப்பாய். நிச்சயமாக தைரியமாக எழுந்திரு. உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். தற்காலிகமாக நடந்த சில விஷயங்களுக்குள் நீ மாட்டி விழித்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கை சிதைந்து போய்விட்டது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை இப்படியே ஆகிவிடும் என்று நினைக்காதே. தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு எழுந்து நீ நடந்து வா. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாருக்கும் துரோகம் செய்யாமல் யாருடைய பொருள்களையும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பவன் என்றுமே தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. அடுத்தவன் சொத்தை அபகரித்தவனும் தேவையில்லாத குற்றங்களுக்குள் போனவனும் தான் தைரியத்தை இழக்க வேண்டும். ஏனென்றால் அவன் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நாம் நேர்மையாக இருக்கிறோம், நேர்மையாக வாழ்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வேலையை நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தைரியமானது உனக்கு மிகவும் சிறப்பாக அமைந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையே சிறப்பாக அமைந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் உன்னுடைய தைரியத்தை இழக்காமல் தன்னம்பிக்கையுடன் இரு. உன்னை அந்த இறைவன் எப்படி காப்பாற்றுகிறான் என்று நினைத்துப்பார். அந்த இடத்தில் உனக்கு வாராகி தைரியமாக இருப்பேன். நீ வணங்கிவிட்டு சென்றுவிட்டால் பத்தாது, அந்த வாராகியை உன் மனதில் ஏற்றுக்கொள். சும்மா இறைவன் தானே வணங்கி விடுவோம் என்று நினைத்து விடாதே. அந்த வாராகி உள்ளுக்குள் வாங்கிக்கொள். அந்த வாராகி உனக்கு எப்படி தைரியத்தை தருகிறாள் என்று பார். அவள் உன்னுடனே நடந்து வருவதாகவும் உன்னுடனே வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் நினைத்துக்கொள். பிறகு பார் உன்னுடைய தைரியம் எப்படி வருகிறது என்று. உன்னுடைய அந்த சோம்பேறித்தனத்தையும் உன்னுடைய விரக்தியான அந்த எண்ணத்தையும் தூக்கி எறி. பிறகு உன்னுடன் இருக்கும் வாராகியை நினைத்து சந்தோஷப்படு. பிறகு பார் உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாக இருக்கிறது என்று. எதுவுமே இல்லாமல் எதை நினைத்து என்னை தைரியமாக இருக்கச் சொல்கிறாய்? என்ன நீ என்னை கிண்டல் செய்கிறாயா என்று என்னை பார்த்து நீ கேட்கலாம். என் குழந்தைகளை கிண்டல் செய்வதோ கேலி செய்வதோ இந்த வாராகியின் கடமையில்லை. அவர்களை ஊக்கப்படுத்துவதும் உற்சாகப்படுத்துவதும் தான் இந்த வாராகியின் வேலை. உன்னை ஊக்கப்படுத்தி உன் வாழ்க்கையை சிறப்பாக உற்சாகத்தோடு கொண்டு செல்வதுதான். நீயும் ஒரு குடும்பமும் உன்னுடைய குழந்தைகளுமாக நீ நன்றாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அப்படியே உனக்கு குடும்பம் இல்லை என்றாலும் உன்னுடைய குடும்பங்களை உருவாக்க வேண்டும். இப்படிதான் உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவதற்கு இந்த வாராகி போராடுவேனே தவிர உன்னை எந்த இடத்திலும் கைவிட்டு உன்னை எங்காவது தள்ளிவிட்டு செல்வேன் என்று நினைக்காதே. கை கொடுத்து காப்பாற்றுபவள் இந்த வாராகி. உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து உன் வாழ்க்கை நலமுடன் இருப்பதற்கு இந்த வாராகி உதவி செய்வேன். நீ நம்பிவிட்டாய், நானும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதனையும் நம்பு. ஏதோ வணங்கிவிட்டோம் என்று நினைக்காமல் இந்த வாராகி இருக்கிறாள் என்று நம்பு. உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவதற்கு வாராகி இருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், நீ எந்த சூழ்நிலையிலும் தைரியத்தை இழந்து விடாதே. உன்னுடைய தைரியமானது உன் வாழ்க்கையாகவே அமைந்துவிடும். பிறகு கோழையாக இருந்தால் உன் வாழ்க்கையே சிதைந்துவிடும். இதை நன்றாக மனதில் வைத்துக்கொள். நீ தைரியமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்பதனை மறந்துவிடாதே. உன் வாழ்க்கையானது இந்த வாராகி அமைத்து சந்தோஷமாக தருவேன். நீ உற்சாகத்துடன் தன்னம்பிக்கையுடன் இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை வாராகி கைவிட மாட்டாள். உன் தைரியத்திற்குள் நான் இருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.